எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். Welcome back our bakthiulatamil. நான் உங்கள் ரம்யா. எல்லோருக்கும் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகருக்கு நம்ம எத்தனையோ மாலை போட்டாலும் அவளுக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலை தான். எதுக்காக அவளுக்கு வந்து நம்ம அருகம்புல் மாலை போடுறோம், அவருக்கு எதுக்கு அது ஸ்பெஷல்னு சொல்லிட்டு வாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அனலாசுரன் என்ற அசுரன் தேவர்களை வந்து ரொம்ப துன்புறுத்தி கஷ்டப்படுத்தியிருக்காரு. தன்னை எதிர்ப்பவர் எல்லாரையும் அனலாக மாறி அவங்கள எரிச்சிடுவார். இவரை வந்து பிரம்மனாலும் தேவர்னாலையும் அடக்க முடியல. அவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா சிவன் பார்வதியை சந்தித்து நடந்த அனைத்தையும் சொல்லியிருக்காங்க. சிவன் உடனே விநாயகரை கூப்பிட்டு அந்த அரக்கனை அழிச்சிட்டு வா சொல்லிட்டு கட்டளையும் விட்டிருக்காரு. விநாயகர் தந்தை சிவனின் கட்டளையை ஏற்றுக்கிட்டு பூதகணங்களோட போருக்கு போயிருக்காரு. அங்கே போன உடனே அனலாசுரன் பூதகணங்களை எரித்து சாம்பலாக்கியிருக்காரு. விநாயகர் வந்து அதை பார்த்து கோவப்பட்டு அனலாசுரனோட சண்டைக்கும் போயிருக்காரு. ஆனால் விநாயகரால் அந்த சண்டையில் ஜெயிக்க முடியல. அதனால் விநாயகருக்கு கோபம் அதிகமாகி அனலாசுரனை அப்படியே முழுங்கிட்டு இருக்காரு. அனலாசுரன் அவர் வயிற்றுக்குள்ளே போயிட்டு வெப்பமடைய செய்திருக்காரு. விநாயகருக்கு அந்த வெப்பத்தை வந்து தாங்க முடியல. அதனால் அவருக்கு குடம் குடமாக கங்கை நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இருந்தும் அந்த அபிஷேகத்தினால எந்த ஒரு பயனும் அவருக்கு ஏற்படலை. இந்நிலையில் வந்து ஒரு முனிவர் வந்து அருகம்புலை எடுத்துன்னு வந்து விநாயகரோட தலைமையில் வச்சிருக்காரு. அவரோட எரிச்சல் வந்து உடனே அடங்கியிருக்கு. அனலாசுரனும் வயிற்றுக்குள்ளே ஜீரணமாகிவிட்டார். அன்று முதல் தன்னை அருகம்புல் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும் என்று விநாயகர் வந்து சொல்லியிருக்காரு. இதனால தான் நம்ம விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்துறோம், அருகம்புல் வச்சு பூஜையும் செய்கிறோம். மறக்காமல் விநாயகர் சதுர்த்தியில் அருகம்புல் வைக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருந்தால், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.